ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையே மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்திலிருந்து இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேள். உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடும். என் தங்கமே, இன்று உன் அம்மா உனக்கு நான் என் வார்த்தைகளை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இதனை நிச்சயமாக நீ கேட்டுவிட்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் நீண்ட காலமாக நீ குழம்பி தவிக்கின்ற ஒரு விஷயத்திற்கு நிச்சயமாக உனக்கு பதில் கிடைத்துவிடும். உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு துன்பங்களை கொடுத்து வேண்டுமென்றே வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற சில உறவுகள் உன்னை சுற்றி இருந்தால் அவர்கள் செய்கின்ற எந்த விஷயத்தை பற்றியும் என் பிள்ளை பெரிதாக கலக்கம் கொண்டது கிடையாது. ஆனால் எப்பொழுது என்னுடைய குழந்தையினுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் மாறியதோ அதற்கெல்லாம் காரணமாக இருந்தது என் குழந்தையினுடைய வாழ்க்கை துணை. எவ்வளவோ பிரச்சனைகள் வரும்பொழுதெல்லாம் அதிலிருந்து தன்னை மீட்டெடுத்து தன் துணை ஆணாக இருந்தாலுமே சரி, பெண்ணாக இருந்தாலுமே சரி, அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் இருவருக்குமானது. என் செல்ல குழந்தையே, இப்படி எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலுமே அதனை எதிர்த்து போராடுகின்ற மனவலிமையை நமக்கு கொடுத்த நம் துணையானது இப்பொழுது நம்முடைய மனவலிக்கும் காரணமாக மாறிவிட்டது என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, மிகுந்த வேதனை. யாரோ ஒருவரிடத்தில் நமக்கு தெரியாமல் தம் துணை பேசிக்கொண்டிருக்கின்றார். அதை பார்க்கும் பொழுது நம் மனது எப்படி படபடக்கின்றது, எங்கே நம் வாழ்க்கை நம் கையை விட்டு சென்று விட்டதோ என்று நீ யோசிக்கின்றாய். என் குழந்தையே, நீ சொல்வது உண்மைதான். உனக்கு தெரியாமல் அவர் அலைபேசியில் இன்னொருவரிடம் பேசிக் கொண்டிருக்கின்றார் என்பது உண்மைதான். ஆனால் அது எதற்காக, யாரிடம் பேசுகின்றார் என்பதனை நான் தெரிந்து கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த விஷயத்தை நான் சொல்வதை கேட்டு முடித்த பிறகு நீ எந்த ஒரு முடிவையும் எடுத்துக்கொள்ளலாம். என் தங்க குழந்தையே, இந்த அம்மா உனக்கு உண்மையை சொல்ல வந்திருக்கின்றேன் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். நான் உள்ளதை உள்ளபடி இந்த விஷயத்தில் என்ன நடந்தாலுமே அதனை நீ நேர்மையாக எதிர்கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் விரும்புகின்றேன். என் தங்க குழந்தையே, ஏனென்றால் முன்பு போல் எல்லாம் இப்பொழுது இல்லை. சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகளும் சுற்றி வருகின்ற மனிதர்களும் எப்பொழுது யார் வாழ்க்கையிலும் எதையும் நடத்திவிடலாம் என்று எண்ணுகின்றார்கள். யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்து அவர்களுக்கான மன கஷ்டத்தை கொடுத்துவிடலாம் என்று நினைக்கின்றார்கள். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் தான் அனுபவித்த பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து இதுபோல அடுத்தவர்களுக்கும் வந்திருக்கின்றதா என்பதனை பார்க்க முயற்சி செய்கின்றார்கள்.
ஆனால் என் குழந்தை, நீ அப்படிப்பட்ட குழந்தை அல்ல. ஒருவருக்கு தான் உதவி செய்ய முடியவில்லை என்றால் கூட அதனை நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்ற குழந்தை. இப்படி ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்று சொல்லி எப்பொழுதுமே மிகுந்த வேதனையை அடைகின்ற ஒரு குழந்தை. நம்மால் முடிந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவிகள் செய்தும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நன்மைகளை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தை. என் குழந்தையே, என் குழந்தைக்கு மட்டும் எப்படி இந்த வாழ்க்கையில் இத்தனை மிகுந்த ஆச்சரியத்தை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்றது? என் தங்க குழந்தையே, என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்று சொல்லி தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயானால் நிச்சயமாக இதையெல்லாம் நீ சரியாக சிந்திக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றுதான் அர்த்தம். உன்னுடைய துணைதான் உனக்கு இத்தனைக்குமே வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்து இப்பொழுது அந்த நம்பிக்கையை எடுப்பது போல நடந்து கொள்கின்றது என்று நீ நினைத்து வருத்தப்படுகின்றாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, எப்பொழுதுமே நாம் யார் மீது அதிக அன்பு வைத்திருக்கின்றோமோ அவர்களை நாம் சற்றென்று எந்த ஒரு காரியத்திலுமே சந்தேகப்படுவது கிடையாது. அவர்களின் மீது நாம் கொண்ட அன்பு என்றுமே பொய்க்காது என்ற நம்பிக்கையோடு தான் நீ ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருப்பாய். அப்படி இருந்தும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களை கொடுக்க நினைத்து, உனக்கு மிகப்பெரிய இன்னல்களை எல்லாம் கொடுக்க நினைத்து, உன்னை இந்த வாழ்க்கையில் இருந்து எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும் என்று தவித்து கொண்டிருக்கின்றார்கள். நீ ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கூட நன்றாக இருந்துவிடக்கூடாது என்று, உன்னை வாழவே விடக்கூடாது என்றும் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க குழந்தையே, இப்பேற்பட்ட உலகில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எப்படியாவது உன்னையும் உன் துணையும் சுற்றி இருக்கின்ற சில உறவுகளின் எண்ணமாக இருக்கின்றது. ஒரு குடும்பத்தில் பிரச்சனை என்றால் அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்க யாருமே இங்கு முன்வருவதில்லை. அதற்கு மாறாக எப்படி இந்த பிரச்சனைக்குள் நுழைந்து இதனை பெரிதாக்கலாம் என்பதுதான் இங்கு நிறைய பேரினுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் தங்க குழந்தையே, இந்த பிரச்சனைகளை எப்படியாவது பெரிதுபடுத்தி அடுத்தவர்களின் வாழ்க்கையில் நிம்மதியில்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இங்கு இவர்களினுடைய மிகப்பெரிய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு நாம் ஒத்துழைப்பு கொடுக்கலாமா? உன்னுடைய துணை ஒருவரிடத்தில் அலைபேசியில் உனக்கு தெரியாமலே பேசுகின்றார்கள் என்றால் அதனை நீ என்னவென்று கேட்காமலேயே உன் துணையின்றி இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உன்னிடத்தில் அதனை சொல்லிவிடத்தான் போகின்றார்கள். ஒரு பொழுதும் எதையும் உன்னிடத்தில் ஒளித்து மறைத்து வைக்க உன் துணை நினைத்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அவர்களின் மீது சந்தேகம் கொள்வது என்பது தவறான காரியம் அல்லவா?
நமக்காக இந்த வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை விட்டு கொடுத்தவர்கள், நமக்காக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு துன்பங்களிலும் உடனிருந்து கை கொடுத்தவர்கள் இப்பொழுது சொல்வது நீ சொல்வது போல இவர்கள் இன்னொருவரிடத்தில் அலைபேசியில் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்காகவே இருக்கட்டும். அப்படியே இருந்தாலும் கூட அது நல்ல விஷயமாக இருக்கக்கூடாதா? எதையும் சந்தேக கண்ணோட்டத்தோடு பார்க்காதே. அப்படி பார்க்கும் பொழுது அது நமக்கு சந்தேகமாகத்தான் தோன்றும். மேலும் மேலும் அது பல இன்னல்களை தான் கொடுக்கும். எப்படி இருந்தும் இந்த வாழ்க்கையில் நமக்கு இது போன்ற விஷயங்களினால் வாழ்க்கையே முடிந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்பேற்பட்ட ஒரு நிலையை உனக்கு உருவாக்க வேண்டும் என்று சொல்லித்தான் ஆக வேண்டும். என் தங்க குழந்தையே, என்றோ உனக்கு பல சோதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகள் நீ கேட்டாயா? உன் துணை எப்பொழுதும் யாருடனோ அலைபேசியில் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். ஏதோ ஒரு விஷயம் இருக்கின்றது, யாரோ ஒருவர் உன் வாழ்க்கைக்குள் புதிதாக வந்திருக்கின்றார், என்னவென்று கவனி என்று உன்னிடத்தில் சொல்வார்கள். உடனே என்னவென்றும் ஏதுவென்றும் விசாரிக்காமல் உன் துணையின் மீது நீ சந்தேகம் பட்டுவிடு என்பது இங்கு நிறைய பேரின் வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உண்மையில் ஒரு பரஸ்பர அன்பை ஒருவருக்கு ஒருவர் வைத்திருந்தார் ஆனால் எப்பொழுதுமே தன் துணை நமக்கு துரோகம் செய்யாது என்கின்ற நம்பிக்கை ஒருவருக்குள் இருக்குமேயானால் எக்காரணம் கொண்டும் அவர்கள் தன் துணையை சந்தேகப்பட மாட்டார்கள். என் தங்க குழந்தையே, தன் துணையிடத்தில் இந்த விஷயத்தை பற்றி நிச்சயமாக என்னென்னவென்று கேட்டு தெரிந்து கொள்வார்கள். இதுதான் உண்மை, இதுதான் வாழ்க்கை. இப்படித்தான் பாதி பேருக்கு முடிந்துவிட்டது என்பதும் உண்மை. அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் துணை இப்படி நடந்துவிட்டது, இப்படி எனக்கு தெரியாமல் ரகசியம் வாழ்க்கையில் வைத்திருக்கின்றார்கள் என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு நிற்பதை விட அவர்கள் யாரோடு பேசுகின்றார்கள் என்று நாம் தெரிந்து கொள்ள முயற்சி செய்வதை நிறுத்திவிட்டு நிச்சயமாக எந்த ஒரு தவறான விஷயங்களும் இருந்திருக்காது, நல்லதைத்தான் நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றார்கள் என்பதனை நீ நினைத்துவிட்டால் போதும். வேறு எந்த ஒரு விஷயத்தையும் பற்றிய சிந்தனைகளும் உனக்கு தேவையில்லை. எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. வாழ்க்கையில் நம்பிக்கை எப்பொழுதுமே வேண்டும் என் தங்க குழந்தையே. ஒருவேளை அவர்கள் செய்கின்ற விஷயம் தவறானதாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அது உனக்கே எப்படி இருந்தாலும் தெரிய வந்துவிடும். அவர்களின் நடவடிக்கைகளில் ஏற்படுகின்ற மாற்றங்களை வைத்து இன்னொருவர் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு ஒரு பொழுதும் உன் துணையை நீ சந்தேகிக்காதே. அவர்கள் யாரோடு வேண்டுமானாலும் பேசியிருக்கலாம். ஏன் உனக்கு நல்லதை நடத்துவதற்காக கூட இன்னொருவரோடு பேசியிருக்கலாம்.
அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு மற்றவர்களின் பேச்சை கேட்டு ஒரு பொழுதும் உன் துணையை நீ சந்தேகிக்காதே. அம்மா சொன்னதும் என்ன நினைத்தாய்? அம்மா சொல்லிவிட்டால் நம் துணை யாரோடு ஒருவரோடு பேசிக்கொண்டிருக்கின்றார்கள், நமக்கு துரோகத்தை செய்துவிட்டார்கள் என்று நீ நினைத்தாயா? அல்லது அம்மா நமக்கு நிச்சயமாக உண்மையை எடுத்து சொல்வாள் என்று நீ நினைத்தாயா? என் தங்க குழந்தையே, நம் துணை மீது நாம் கொண்ட நம்பிக்கையினால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை நமக்கு சந்தோஷமாக இருக்கின்றது என்பதனை நீ நன்றாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கு. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.